வணக்கம் மக்களே. இன்றைக்கி சாதம் மிஞ்சி போயிட்டு நைட்டில் வந்து பனி மழையமாக இருக்கா, அதனால் சாதம் வந்து சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. அதனால் 4 வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலையை வச்சு இந்த வெத்தலை சாதம் செய்ய போகிறோம். இதுக்கு வெத்தலை சாதம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை பொருள் பார்ப்போம் பாருங்க. இது வந்து எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம், மிளகு, சோம்பு, இது கடலைப்பருப்பு, இது தாளிக்கு பட்டை மிளகாய். இதெல்லாம் வச்சு எப்படி செய்கிறேன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பட்டை மிளகாய் போட்டுக்குவோம், மிளகு, ஜீரகம், சோம்பு, எள்ளு, கருவேப்பிலை 4 எல்லாத்தையும் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்குவோம். கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு எடுத்துக்குவோம். பெருசாக எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கலாம். வேணா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்தோம்னா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். சும்மா லைட்டாக சொட்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். வறுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்குவோம். இந்த வறுத்ததை வந்து பொடி பண்ணிக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் நம்ம. அவ்வளோதான். கொஞ்சமாக சாதம் வச்சு அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இது போதும் இந்த சாதத்துக்கு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம், தேவையான கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம் தாளிப்புக்கு. ரெண்டு பட்டை மிளகா போட்டுக்குவோம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். வெத்தலை கிள்ளி வச்ச நரம்பெல்லாம் கிள்ளிட்டு 4 வெத்தலை எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த வெத்தலையை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்குது, வாசம் வருது பாருங்கள். வெத்தலை வாசம் சூப்பராக அடிக்குது. இப்போ எண்ணெயில் வதங்குமே. அம்மா கொஞ்சமாக மஞ்சள் நான் சேர்க்கலை இன்னைக்கு. பூண்டு வேணால் விருப்பம் இருந்தால் பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை 4 போட்டுக்கோங்க. வெத்தலை வதங்கிட்டு இப்போ சாதம் சேர்த்துக்குவோம். வெத்தலை சாதம் பிள்ளைங்க வெத்தலை திங்காதுங்க. இந்த மாதிரி சாதத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சளியும் இருக்காது. இந்த மழை நேரத்தில் வெத்தலை சாதம் பாருங்கள். இந்த மாதிரிங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பவுடரையும் சேர்த்துக்குவோம். நம்ம அடித்து வச்ச பவுடரையும் சேர்த்தாச்சு.
இப்போ நைட்டில் சாதம் சாப்பிட்டா செரிமானம் ஆகுது. மழை பெய்யுது, பனி பெய்யுதா, அதனால் சாதம் கொஞ்சம் மிஞ்சி போயிருச்சு. மத்தியானம் சமைச்சது ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தேன்னா அது சூடாக இருந்துச்சு. இப்போ நம்ம செஞ்சாச்சு. சூப்பராக இருக்கா? இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களும் சாப்பிடும், நீங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கா, எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். நெய் ஊற்றினா வாசமாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. சாப்பாடு சூப்பராகிட்டு முடிஞ்சிருச்சு. அம்மா, வெத்தலை சாதம் எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இது மாதிரி பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுங்க.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
பாருங்க, வீட்டில் உள்ள பொருளை வச்சு வீடு சாதம் மிஞ்சி போனால் வீணாக போகாமல் இருக்க வெத்தலையை வச்சு ஒரு சாப்பாடு செஞ்சுட்டேன் பாருங்கள் நைட்டில். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.